காலங்காத்தாலே ரெண்டு பேரோட சேட்டையும் பாருங்க. ஆள் நடந்து வரது கூட தெரியாமல் அப்படி ஒரு விளையாட்டு ரெண்டு பேருக்கும். இருந்தாலும் இவங்க வேகத்தை பார்க்கும்போது நமக்கும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆன மாதிரி தாங்க இருக்குது. இன்றைக்கி வந்து பாக்குத்தோப்பு தண்ணி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெடியறதுக்கு முன்னாடியே தண்ணி எடுத்து விட்டாச்சு. இந்த வயல் பாஞ்சிருச்சுங்க. மடையை மாற்றி வச்சுட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது என்னவோங்க, நம்ம ஊரை சுற்றி எங்கே கேட்டாலும் மழை வந்துச்சுங்கிறாங்க. ஆனால் நம்ம ஊருக்கு மட்டும் அப்படி ஒரு அறிகுறியே இல்லைங்க. வெயிலாக கொளுத்தி எடுக்குது, தூறல் கூட வருவனான்னு நிற்குது. சரி, நம்மளும் மடையை மாற்றி வச்சுட்டு நம்ம தோட்டத்தில் நிறைய காய்கறிகள் வந்து அறுவடைக்கு இருக்குது. சூப்பராக அறுவடை பண்ணி ஒரு விருந்தும் செய்ய போகிறோம். அதோடு சேர்த்து உங்களுக்கான ஒரு வித்தியாசமான கேள்வியோடு வந்திருக்கேன். மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. என்னதாண்டா உனக்கு பிரச்சனை, எந்த பக்கமும் நடக்க விட மாட்டேங்கிற? எனக்கு என்னவோ ரோஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குங்க. என் கணவரோட பிளானாக இருக்குமோன்னு. இருந்தாலும் கொஞ்சம் பார்த்தே நடப்போம் நம்ம. இந்த சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கத்திரிக்காய் இருக்குள்ளேயே ஒரு அஞ்சாறு செடி வச்சுட்டு இருந்தேன். சூப்பராக தழைஞ்சு வந்திருக்குங்க. சீக்கிரமாக காய்க்கு வந்துடும். இங்கே பாருங்க, அந்த பக்கம் போது இந்த பக்கம் போது என்ன பண்ணுறேன்னு அதுக்கே புரிய மாட்டேங்குதுங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அலர்ட்டாகவே இருந்துப்போம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், நம்ம வெத்தலை கொடி சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சுங்க. கரெக்டாக இந்த வள வைக்கவும் பார்த்தீங்கன்னா கோழியுமே கொத்தாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா அப்படியே மரத்தில் சுற்றி விட்டுறலாம். இப்போல்லாம் தெளிவாக கற்றுக்கிட்டது இந்த ஒரு விஷயம் தாங்க. வெள்ளாமா காட்டுக்குள்ளே நம்ம எப்போ கொடி வகையெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னாலுமே அது ஸ்ப்ரெட் ஆகாத மாதிரி கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. ஸோ நம்மளும் அதனால தான் கரெக்டாக அந்த ரவுண்டு மாதிரி வச்சு அதை அப்படியே மரத்தில் மட்டும் படரட்டும் அப்படின்னு விட்டாச்சு. மதில் மேல் பூனை பார்த்துருப்போம், ஆனால் மதில் மேல் பறக்கும் வாத்து பாருங்க, அப்படியே ஜாலியாக பறந்து போகுதுங்க. சரி, போய் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம தக்காளிக்குன்னு போட்ட வேலியை பாருங்க, இன்னும் எம்டியாகவே இருக்குங்க. நானும் ஒவ்வொரு டைமும் செடி வச்சு ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் அது ப்ராப்பராக கொண்டு வரவே முடியலங்க. ஆனால் இந்த டைம் பர்ஃபெக்டாக கொண்டு வந்துடணும். நல்லா உழ ஓட்டினதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் நம்ம காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் மாதிரி பூவே இல்லாத மாதிரி இருக்குங்க. திடீர்னு ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பூ வச்சிருக்கோம். நான் கூட ஏதோ ரெண்டு மாதத்தில் அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ரெகுலராக வந்து வீட்டுக்கு பூ இருந்துக்கிட்டே இருக்கும்னு. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா நாலு மாதம் ஆயிர மாட்டிருக்குங்க. இப்போ தான் அங்கங்கே ஒவ்வொரு பூவாக வச்சுக்கிட்டே இருக்கு.
பாலாக்கீரையும் மணத்தக்காளி கீரையும் அங்கங்கே நிறைய முளைச்சிருக்குங்க. முட்டைக்கோசும் பாருங்கள், ஒரு பத்து கிட்ட இருக்கும். அப்படியே அப்பப்போ ரெண்டு மூணுன்னு வந்துக்கிட்டே தான் இருக்குது. முட்டைக்கோசு ஓரளவுக்கு எந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. மேக்ஸிமம் அறுவடை பண்ணியாச்சு. இன்னொரு பத்து தான் இருக்கும். இந்த டைம் காலிஃப்ளவர் செடி தாங்க ஹைலைட்டே. ஒவ்வொரு செடியும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. ஏதோ யானை மேலே எறும்பு நின்ன மாதிரி நிஜமாக அந்த செடி மேலே பூ இருக்கிறதே தெரிய மாட்டேங்குதுங்க. அப்படியே குட்டி குட்டியாக இருக்குது. ஒவ்வொரு பூ பாருங்களேன், லைட்டாக அந்த வயலட் ஷேடில் இருக்கும். நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன். அதை நம்ம சுடு தண்ணியில் போட்டால் அப்படியே பச்சையாக மாறிடுதுங்க. இந்த வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கனால அப்படி கலர் மாறும்னு நினைக்கிறேன். இல்லை சத்து குறைபாடாக இருக்கும். அப்படியே புடலங்காவும் நல்லா காய்க்கு வந்துருச்சுங்க. பச்சை புடலை வெள்ளை புடலை ரெண்டுமே காய்க்கு இருக்கு. அப்படியே நொரப்பிக்கங்காவும் இதுவும் கலந்து பாருங்க, அப்படியே அடர்த்தியாக தெரியுது வேலியே. இப்போல்லாம் நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்துட்டாவே எனக்கும் எறும்புக்கும் கராத்தே, பாக்ஸிங், குத்து சண்டைன்னு எல்லா ஃபைட்டும் நடந்துருதுங்க. சமாளிக்க முடிய மாட்டேங்குது. அப்படிங்க பாருங்க, இந்த டைம் மணத்தக்காளி பழம் நிறைய வச்சிருக்குங்க. அப்படியே விதைக்கி விட்டு வச்சிருந்தேன், அப்படியே கொத்து கொத்தா இருக்கு. அப்பப்போ நமக்கு ஸ்நாக்ஸுங்க தோட்டத்துக்குள்ளே வந்தா. இது நல்லா இனிப்பாக இருக்கும் பழமே. அப்படியே அந்த சைட் செடியில் பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது. அதை அப்படியே சேவ் பண்ணி கொண்டுட்டு போய் நம்மளுடைய புது தோட்டத்தில் போட்டுடலாங்க. அங்கே தான் முளைச்சி வரட்டும்னு விட்டுடலான்னு. க்ரோ பேக் ஃபுல்லாகவே மணத்தக்காளி கீரை தாங்க. அப்படியே விட்டு வச்சிருந்தேன் இருக்கட்டும்னு. நல்ல விதைகள் இருக்குது. நம்ம யூஸ்வலாக விதைகளை எடுத்து வச்சு பராமரித்து அதுக்கப்புறம் நடவு பண்ணுவோம். பட் இது வந்து ஒரு புது டெக்னிக்ங்க. இந்த காக்கா குருவியில் அங்கங்கே விதைகள் கொண்டு வந்து போடும் பார்த்தீங்களா? ஆனால் அந்த மாதிரி விதைகள் தாங்க நல்லா முளைச்சி வரும். ஸோ அந்த மாதிரி டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது. ஏன்னா நம்ம புது தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. எப்பயாச்சும் ஒன்று ரெண்டு தான் முளைச்சி வரும். இந்த மாதிரி கொஞ்சம் விதைகளை போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா உழ ஓட்டுனதுக்கப்புறம் நிறைய முளைச்சி வரும் அப்படின்னு. இந்த மாதிரி விதைகளை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம் அப்படின்னாவே போதுங்க, கீரைக்கு பஞ்சமே இருக்காது. எப்படியும் எங்கேயாச்சும் ஒன்று ரெண்டு செடிகள் வந்து முளைச்சிக்கிட்டே இருக்கும். அது மணத்தக்காளி கீரையில் ஒரு ரெண்டு மூணு செடி இருந்தாவே வீட்டுக்கே போதுமானதாக இருக்குங்க. நல்லா அடர்த்தியாக தழைஞ்சு வந்துடும் ஒடிக்க ஒடிக்க. அப்படியே அந்த சைடு வாங்க, சொரக்கா இருக்குது. நான் லாஸ்ட் டைம் பிஞ்சாக காமிச்சிருப்பேன். நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சூப்பராக அப்படியே கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்குங்க. இந்த வெரைட்டி எப்பவுமே சூப்பர் தான். ஒரு சின்ன கேப்க்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க சொரக்கா அறுவடை பண்ணுறோம். அது இன்றைக்கி மூணு சொரக்கா ஒன்றாவே இருந்தது. அப்படியே இந்த சைட் பாருங்கள், இப்போ தாங்க புல்லெல்லாம் சுத்தம் பண்ணோம். திரும்பி குட்டி குட்டியாக நிறைய புல் வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. சரி டைம் இருக்கும்போது நம்மளே கிளறி விட்டுக்கலான்ட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா ஒரே அடியாக ஆள் விட்டோம் அப்படின்னாலும் நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்குது.
இந்த சைடு நம்ம கீரையோட அறுவடையுமே எண்டுக்கு வந்துருச்சு. நல்லா புல்லு மூடுற ஸ்டேஜ்க்கே வந்துருச்சுங்க. ஒரு சைடு சிகப்பு தண்ணி கீரை மட்டும் அப்படியே நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. அதை மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் ஓட்டி விட்டுறலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப புல்லு மூட விட்டோம் அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா அந்த களைச்செடியோட விதைகள் வந்து விழுந்து நிறைய புல்லு வர ஸ்டார்ட் ஆயிருங்க. அதனால் டைமுக்கு ஓட்டி விட்டுறணும். வெங்காயமும் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. பீக்கங்காய் எப்பவும் போல் ஹைலைட் தாங்க. அஞ்சு கிலோ ஆறு கிலோன்னு இப்போ நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு சில காயில் பாருங்கள், இந்த மாதிரி சொத்தை விலகவும் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே ஓரளவுக்கு நல்லா தாங்க காய் வந்துகிட்டு இருந்தது. அந்த இலையில மட்டும் பூச்சி தாக்கம் வந்துச்சு. அந்த டைமுக்கு மீன் அமிலமோ வேப்பண்ணியும் கலந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம் ரெண்டு டைமு. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒன்று ரெண்டு காய் மட்டும் இந்த மாதிரி வருதுங்க. மீதி எல்லா காயும் நல்லா தான் இருக்குது. அப்படியே அந்த சைடும் நிறைய காய் இருக்குங்க. வேலிக்கு அந்த பக்கம் போய் பறிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம வேலியெல்லாம் போடுறோம் அப்படின்னா ரெண்டு சைடும் போய் பறிக்கிற மாதிரி போட்டுக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படியே அந்த சைட் பாருங்க, தொய்யக்கீரை எக்கச்சக்கமாக முளைச்சிருக்குங்க. போன வாரம் தான் ஃபுல்லாக அறுவடை பண்ணியிருந்தோம். இப்போ திரும்பி நல்லா தழைஞ்சு வந்துருச்சுங்க. இந்த டைம் செடியை வரதாங்க வேற லெவலில் வந்திருக்கு. ஏன் கண்ணே பற்று மாட்டிருக்கு. இது வரைக்கும் நான் செடியை வர வச்சு பூச்சி தாக்கம் இல்லாமல் இந்த டைம் தாங்க சூப்பராக வந்திருக்கு. அப்படியே செடியே பாருங்களேன், கருகருன்னு பூவும் வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்க்கலாங்க, காய் பறிச்சாதான் நிஜம் என்னை பொறுத்த வரைக்கும். அப்படியே தொய்யக்கீரையும் பறிச்சு எடுத்துக்கலாம். ஆனால் தொய்யக்கீரை எதிர்பார்க்காத அளவுக்கு கண்டினியூஸாக வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க பறிச்சு விட விட. இந்த டைம் நல்லா பூ வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விதைக்கி விட்டுருணுங்க. நல்லா ஸ்ப்ரெட் ஆகிக்கும் இன்னும் அடுத்த டைம். ஆனாங்க மற்ற கீரையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது தொய்யக்கீரை பறிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்கும். இன்னொன்று அதனுடைய டேஸ்ட்டை நம்ம ஃபீல் பண்ணிட்டோம் அப்படின்னாவே எவ்வளோ நேரம் வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணி பறிக்கலாங்கிற மாதிரி இருக்குங்க. அப்படியே அந்த சைட் பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே பாலாக்கீரை இருக்குது. லாஸ்ட் வீக் தான் பறிச்சு விட்டுருந்தோம். இப்போ பாருங்களேன் நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. இந்த சைடு நம்ம பிளாக் முள்ளங்கியும் பாருங்கள், நல்லா கிழங்கு வந்துருச்சுங்க. அடியில் பார்க்கும்போதே தெரியும் சூப்பராக வந்திருக்கு. இந்த சைடும் கொஞ்சம் பாலாக்கீரை இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கலாம். ஆனால் பாலாக்கீரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஒரு நாலஞ்சு டைம் கட் பண்ண பண்ண நல்லா தழைஞ்சு வருதுங்க. எந்த ஒரு பூச்சி தாக்கமும் இல்லை. அதுக்கு மேலே போக போக நல்லா தழைஞ்சு வருது. ஆனால் அந்த பூச்சி தாக்கம் ரொம்பவே அதிகமாயிருதுங்க.
அடுத்து அப்படியே நம்ம ரெட் கீரை தாங்க. எந்த கீரையும் இல்லை அப்படின்னாலும் நான் இருக்கேன்னு சொல்கிற மாதிரி பாருங்களேன், அப்படியே சூப்பராக தழைஞ்சு நிற்குது. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவாங்கிற மாதிரி சூப்பராக இருக்குங்க இந்த டைமு. நம்ம இதை மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் ஓட்டி விட்டுலாம் அப்படின்ட்டு இந்த இலைகள் மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறதுங்க. இதுலேயுமே லைட்டாக பாருங்களேன், அப்படியே ஓட்ட ஓட்டையாக இருக்குது. இப்போதான் பூச்சி தாக்கம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ளே நம்ம வந்து கிளியர் பண்ணி விட்டுறணும். இன்றைக்கி சமையலுக்கு இது போதுங்க. அப்படியே பாலாக்கீரைக்கு வந்து கொஞ்சம் கம்பெனி கொடுக்குற மாதிரி இதை போய் மிக்ஸ் பண்ணிடலாம். இன்றைக்கி எப்பவும் போல் கொண்டு வந்த கூட ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சுங்க. உழைப்புக்கு எப்பவுமே ஊதியம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. நம்ம ஓரளவுக்கு எஃபர்ட் போட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குங்க. நம்ம எப்போ தோட்டத்துக்குள்ளே வந்தோம் அப்படின்னாலுமே வேலியோட பேக் சைட்லேயும் ஒரு ரவுண்ட்ஸ் வர மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா ஒன்று ரெண்டு காய் எப்படி நம்ம கண்ணுக்கு தென்படாத மாதிரி இருக்கும். பின்னாடி ஒரு ரவுண்ட்ஸ் வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருக்கிற காயுமே பறிச்சுக்கலாங்க. இதுவே பாருங்களேன், ஒரு அஞ்சாறு காய்கிட்ட மிஸ் ஆயிருச்சு. இந்த சைட் ஃபுல்லாக பாருங்கள், கத்திரி வண்டை வச்சிருந்தோம் இல்லையா, எல்லாமே நல்லா தழைஞ்சு வருதுங்க. நல்லா இந்த வாய்க்காலுமே சுத்தம் பண்ணியாச்சு. அதுவும் பார்த்தீனியம் அப்படியே குட்டி குட்டி குட்டியாக கீரை விட்ட மாதிரி முளைச்சி வருங்க. நம்மளும் தொடர்ந்து எஃபோர்ட் போட்டு அப்படியே சுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம மேரி கோல்டு மாதிரி இன்னொரு வெரைட்டி வச்சோம் பாருங்க, அந்த பூ நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. அப்படியே லைனாக இருக்கு பாருங்க, எப்படா பூக்கும் அப்படின்னு இருக்கு. அப்படியே பூத்தா கார்டன் பார்க்கவே அழகா இருக்குங்க. ஒவ்வொரு காய் பாருங்க எப்படி மறைஞ்சிருக்குன்னு. ஸோ அதனால எப்பவுமே ஒன்றுக்கு ரெண்டு டைம் பார்த்தா தாங்க கம்ப்ளீட்டாக அறுவடை பண்ண முடியும். இல்லைன்னா முத்துன ஸ்டேஜ்க்கு போயிடும். அவ்வளோதாங்க, அப்படியே சூப்பராக பேலன்ஸ் இருந்த காயும் அறுவடை பண்ணியாச்சு. இன்றைக்கி அப்படியே நம்ம அறுவடை பண்ண காயில எடுத்துகிட்டு போய் சூப்பராக நம்ம சமையலையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. ஃபைனலாக இன்றைக்கும் பச்சை காய்கறிகளோட ஃபார்ம் டு கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. ஆனால் எப்பவுமே இந்த கிச்சனுக்குள்ளே என்ட்ரானதாங்க ஒரு விஷயமே ஞாபகத்துக்கு வருது, கருவேப்பிலையை மறந்துட்டோம் அப்படின்னு. காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே கருவேப்பிலையை ஒடிச்சிட்டு வந்துடலாங்க. அப்படியே வழியில பாருங்க, ஜோடி புறாக்கள் மாதிரி ஜோடி பலாப்பழங்க, எப்படா விழுகும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கு. நம்மளும் கயிறெல்லாம் கட்டி முட்டை கொடுத்து வச்சிருக்கோம். சீக்கிரமாவே அறுவடை பண்ணிடலாம்னு நினைக்கிறேங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. வருஷம் ஃபுல்லாக பலாப்பழம் இருக்க மாட்டிருக்குங்க. ஒவ்வொரு பலாப்பழமும் ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கு இந்த டைமு. முன்னாடி நம்ம செடி கொய்யா பாருங்க, இப்போ தாங்க ஏதோ முட்டி மோதி ரெண்டு இலைகள் விட்டுருக்கு. எப்படியும் தழைஞ்சுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் மாங்காலாம் இந்த வருஷம் இல்லையான்னு கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் லேட்டாக தாங்க பூக்கு வந்து காய்க்கு வந்துச்சு. இனிதான் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணும். அப்படியே கொத்து கொத்தா கொஞ்சம் இருக்குதுங்க, ரெண்டு வெரைட்டியுமே இருக்குது. முள் சீத்தா பாருங்க, பழுத்தேர்ச்சுங்க, பார்க்காமே விட்டுட்டோம். அப்படியே சூப்பராக ரெண்டு பழம் இருக்குங்க, அதையும் பறிச்சு எடுத்துக்கலாம்.
வளர்த்துருச்சு உண்மையிலுமே. பல பழம் இருக்குது.
முள் சீதா பொறுத்த வரைக்கும் நல்லா மரத்துலேயே பழுத்ததுக்கப்புறம் பறிச்சோன்னா அப்படி ஒரு வாசனைங்க. இப்போ எனக்கு அது ஃபேவரட்டாகவே ஆயிடுச்சு. அந்த ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா அந்த இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டுங்க இந்த ஸ்டேஜில் பறிச்சா. அப்படியே செம்ம சாஃப்டாக இருக்குது, சூப்பராக. அப்படியே இந்த சைட் பாருங்கள், முள் சீதா மரம் எவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சுன்னு. பாக்கக்கன்று வந்து கண்டினியூஸாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க, பார்க்காமே விட்டுட்டோம். ஆனால் கரெக்டாக போர் போட்ட இடத்துலையே முளைச்சிருக்குங்க. வேறு இடம் மாற்றி வைக்கணும். மாங்காவும் பாருங்கள் நல்லா காய் பிடிச்சிருக்கு. இப்போ தாங்க அப்படியே பறிக்கிற ஸ்டேஜ்க்கு வந்திருக்கு. நம்ம அப்படியே கருவேப்பிலை உடைச்சிட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, கருவேப்பிலை வந்துருச்சு, சமையல் ஆரம்பிச்சிடலான்னு ஸ்டார்ட் பண்ணால் ஏதோ வெளியில் இடி இடிக்கிற மாதிரி சத்தங்க. என்னன்னு வந்து பார்த்தா என் கணவரை பாருங்களேன், உடனே உழவு ஓட்டணும்னு வீடு எடுத்துகிட்டு வந்துட்டாரு. சரி வேலை முடிஞ்சுது அப்படின்ட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ணிக்கலான்னு வந்தாச்சுங்க. ஏன்னா வீடர் இருக்கனால ஒரு பத்து நிமிஷம் வேலை தான். எப்படி நம்ம வீடரில் ஓட்டினாலும் அந்த ஓரம் மரெல்லாம் புல்லு பிடுங்கி விடுற மாதிரி இருக்கும். படப்பட பண்ண ஒரு ஓட்டி கொடுத்துட்டாருங்க. நான் ஓரம் ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டேன். இதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம பூத்தோட்டத்துலையும் கீரையெல்லாம் அறுவடை பண்ணியிருந்தோம் இல்லையா, அங்கேயுமே உழவு ஓட்டி விடணும். அது ரெண்டையுமே இன்னைக்கு பண்ணிடலாங்க. இந்த மாதிரி புல்லெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னாவே கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்குங்க. பார்க்கவும் கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். வீடரில் ஓட்டுனதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருந்த இடம் எப்படி மாறிடுச்சுன்னு. என் கணவரோட கை வண்ணோன்னு நினைக்கிறேங்க. ஏதோ மிக்சியில் அரைச்சி கொட்டின மாதிரி அப்படியே மண்ணு சூப்பராக மாறிடுச்சுங்க. கொஞ்சம் புதினா கீரையெல்லாம் வச்சுருந்தோம், அதில் நிறைய புல் இருந்துச்சுங்க. இந்த ஓரெல்லாம் அப்படியே சுத்தம் பண்ணி விட்டுட்டு அப்படியே அங்கே உழ ஓட்ட போயிடலாம். இந்த சைடும் ரெட் கீரையை மட்டும் விட்டுட்டு அப்படியே சூப்பராக ஓட்டி விட்டாச்சுங்க. ஒரு பதினஞ்சு இருபது நாள் கேப் விட்டுட்டு அடுத்த நடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஓட்டுனதுக்கப்புறம் இங்கேயும் பார்க்க அப்படியே சூப்பராக மாறிடுச்சுங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே சமையலை ஸ்டார்ட் பண்ணலான்னு வந்தா அப்பா இந்த சீத்தாப்பழ வாசம் முடியலங்க. சாப்பிட்டு தான் அடுத்த வேலை. எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு.
முள் சீத்தாவோட விதைகள் பாருங்கள், அப்படியே இந்த ரெண்டு கலர் காம்பினேஷனில் இருக்கும். அப்படியே வழுக்கி விழுகுதுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கட்டிங் வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம லாஸ்ட் டைம் முறிச்சு வச்ச வெங்காயம் பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவ்வளோதான், கட்டிங் வேலையை ஆரம்பித்து அப்படியே சமையலும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கும் சடனாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரெசிபிலாம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு மெயின் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் பக்கோடா, அதுக்கப்புறம் மிக்ஸ்டு பொரியலாக கூட்டான்னு தெரிலங்க. தேங்காய் பால்லாம் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டிஷ் பண்ண போகிறோம். அது ஃபைனலாக டிசைட் பண்ணிக்கலாம் என்னென்னு. இன்றைக்கி எப்பவும் போல் தொய்யக்கீரைங்க. இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸ் செய்ய போகிறோம். தொய்யக்கீரைக்கு ரெகுலராக களி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு தொய்யக்கீரையை போட்டு வச்சிடலாங்க. ரெசிபி உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், நான் எல்லா டைமும் சொல்லிட்டு தான் இருக்கேன். என்ன ஒரு பசுமைன்னு பாருங்களேன். லாஸ்ட் டைம் விட இந்த டைம் கீரை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. ஃபஸ்ட்டு கீரையை போட்டு வச்சிடலாம், தனியாக வேகட்டும். இதுக்கு ஸ்பெஷலி இந்த மண்பானை தாங்க. தொய்யக்கீரை மண்பானையில் கடைஞ்சோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டே வேறு லெவல் தான். அடுத்து நம்ம டேஸ்டி அண்ட் கலர்ஃபுல்லான மிக்ஸ்டு காய்கறி தேங்காய் பால் கூட்டுங்க. அதுக்கு பீக்கங்காய், முட்டைக்கோஸ், என்னென்ன காய்கறி இருந்ததோ அது எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கேரட், காலிஃப்ளவர், முருங்கைக்காய் எல்லாமே ஆட் பண்ணி உப்பு மஞ்சள் சேர்த்து நல்லா தேங்காய் பால் ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் துருவலும் போட்டு மிக்ஸ் பண்ணால் சூப்பரான பொரியல் ரெடி ஆயிரும். அடுத்து பாலாக்கீரையும் சிகப்பு தண்டு கீரையும் மிக்ஸ் பண்ண ஒரு பொரியலுங்க. கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து நம்ம கூட்டுக்குமே தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்து வேக வைக்கிறோம். செகண்ட் பேட்ச் அப்படியே புடலங்காய் பொரியலும் ரெடி பண்ணிடலாங்க. நான் கூட்டு செய்யும்போது புடலங்காய் வந்து சேர்க்கலங்க. ஏன்னா பீக்கங்காவோட டேஸ்ட் மாதிரி புடலங்காய் வராது, அது வந்து ஒரு தனி டேஸ்ட்டாக தெரியும். அதனால இதை தனியாகவே பொரியல் மாதிரி பண்ணிடலான்னு. புடலங்காய் தேங்காய் பால் நல்லா வெந்துருச்சு. ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் மலை சாரல் மாதிரி தூவி அப்படியே மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சிடலாம். பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கு இந்த மாதிரி எப்போவுமே மிக்ஸ்டாக பொரியல் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது இன்னுமே டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சைடில் தொய்யக்கீரையும் வெந்துருச்சு. நல்லா சூப்பராக கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பச்சை பசேன்னு இருக்குது பார்க்க.
அவ்வளோதாங்க, கீரை வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து ஒரு மெயின் டிஷ் சொன்னேன் இல்லையா, சொரக்காய் பக்கோடா. நார்மலாக நம்ம பக்கோடாக்கெலாம் ஆனியன் போட்டு பிசைவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி போட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணாமல் சொரக்காயிலே நிறையா தண்ணி இருக்குங்க, அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்ட லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. நம்ம சொரக்காய் ஆட் பண்ணோம் அப்படிங்கிறதுலாம் பெருசாக தெரியாதுங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி பாவக்காயுமே சிப்ஸ் போடலாம் தனியாக கட் பண்ணி வச்சிட்டேன். பக்கோடா போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பாவக்காவும் பொரிச்சு எடுத்துக்கலாம். கிறிஸ்பியான சொரக்காய் பக்கோடா சூப்பராக ரெடிங்க. அடுத்து அப்படியே பாவக்காய் சில்லியும் பொரிச்சு எடுத்துடலாம். நான் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி, மசாலாஸ்னால் நான் உப்பு, மஞ்சள், அப்புறம் பெப்பர் அது மூணு தாங்க ஆட் பண்ணுவேன். நல்லா ஆட் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு வத்தல் மாதிரி பொரிச்சு எடுக்கலாம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சையாகவே பொரிச்சு எடுக்கிறேங்க. ஆனால் அதை விட இதாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வேக தான் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே எண்ணெயிலேயே பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் மூணு ஆட் பண்ணிவிட்டா நல்லா வெந்துருங்க. கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த தயிருக்குலாம் செம்மையான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி அப்படியே சிம்பிளாக பிளான் பண்ணோம். ஆனால் கொஞ்சம் கிராண்ட் லஞ்ச் மெனு மாதிரியே ஆயிடுச்சுங்க. செம்ம கலர்ஃபுல்லான லஞ்ச் பிளேட் அப்படின்னு தான் சொல்லணும். வாங்க சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி அப்படியே சூப்பரான ஒரு லஞ்ச் பிளேட் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி நிஜமாவே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒயிட் ரைஸ்க்கு துவையக்கீரை கடையல், புடலங்காய் பொரியல், அதுக்கப்புறம் கீரை பொரியல். இன்றைக்கி மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக்ஸ்டு காயெல்லாம் போட்டு தேங்காய் பால் ஆட் பண்ண பாருங்கள். அது டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. பாவக்காய் சிப்ஸ், அப்பளம், தயிர்னு இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் மெனுங்க. அது மெயின் டிஷ்ஷை சொல்ல மறந்துட்டு பாருங்கள், சொரக்காய் பக்கோடா. அது நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்துலேயும் ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா இதில் எல்லா காய்கறிகளுமே நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து சமைக்கிறோம் பார்த்தீங்களா, அதாங்க நிஜமாவே ஹைலைட்டு. இதுலேயும் நிறையா பேருக்கு வந்து ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது, நான் ரெகுலராக இந்த மாதிரி சாப்பிடுவேனா அப்படின்னு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஒரு கீரை கம்பல்சரியாக எடுத்துக்கிறதுங்க. இன்னொன்று நம்ம தோட்டத்தில் ரெகுலராக இந்த காய்கறிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறனால மேக்ஸிமம் எனக்கும் இந்த மாதிரி ரெகுலராக சாப்பிடணும்னு ஆசை தான். பட் ரெகுலராக இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். நான் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது நம்ம தோட்டத்தில் இவ்வளோ காய்கறிகள் பறிக்கலாம், அதை பறித்து இந்த மாதிரி வெரைட்டிலாம் சமைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். பட் நம்ம நார்மலாக சமைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு பொரியல் ஒரு காய் அப்படிங்கிறத நார்மலாக தாராளமாக சமைச்சிக்கலாங்க.
ஸோ இன்றைக்கி நம்ம டே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பாக்குத்தோப்பில் ஆரம்பித்து காய்கறி அறுவடை சமையல்னு சூப்பராக முடிஞ்சுது. நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த நாளை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் ஒரு சூப்பரான வீடியோட திரும்ப உங்களை சந்திக்க வரேன். நீங்கள் கிளம்பிடாதீங்க. உங்களுக்கான ஒரு கேள்வி வீடியோட எண்ணில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. பபாய். இன்றைக்கி கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் லாஸ்ட் பிளாக் பார்த்துருந்தீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தோப்பில் குட்டி குட்டியாக நிறைய செடிகள் தெரியுது இல்லையா, இது என்ன செடி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இது என்ன செடி அப்படிங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்கன்னா இது என்ன பர்பஸ்க்காக தோப்பில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுங்க.